அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த தினங்களின் விவரங்களை இப்போது பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்த நாள். அன்றைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இந்த சுபமுகூர்த்த தினத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம். இந்த சுபமுகூர்த்த தினத்தை எந்தெந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் விரிவாக பார்க்க போகிறோம். எந்தெந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் என்றால் பரணி பூரம் இதில் பிறந்தவர்கள், கிருத்திகை உத்திரம் இதில் பிறந்தவர்கள், மிருகசீரிடம் சித்திரை இதில் பிறந்தவர்கள், புனர்பூசம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்கள், ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த சுபமுகூர்த்த தினத்தை தேர்ந்தெடுக்கலாம். மேலும் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.